வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய தேர்தல் பிரச்சார செய்திகள், அதாவது தேர்தல் பிரச்சாரம் பயங்கரமாக சூடு பிடிச்சிருக்கு. அது ஒவ்வொரு சில தலைவர்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டோம்னா நமக்கு பைத்தியமே பிடிச்சிடும். அந்த அளவுக்கும் பேசுகிறாங்க, உளர்றாங்க. நம்ம அந்தளவுக்கு ரொம்ப டீட்டெயிலாக உள்ள போகல, ஒரு சில பாயிண்ட்களை மட்டும் பேசலான்னு பார்த்தேன். இப்போ அண்ணாமலை வந்து ஆர்டிஐயில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கச்சத்தீவு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்த பேசினார். உடனே குய்யோ முறைன்னு கத்திக்கிட்டு சைனாவை நீங்கள் பாருங்கள், என்ன திடீர்னு கச்சத்தீவு மேலே அக்கறை வந்துச்சு என்னென்னமோ பேசுகிறாங்க. நடந்தது என்னென்னா, கச்சத்தீவு வந்து ராமேஸ்வரம் க இந்திய கடல் எல்லையிலேருந்தும் இலங்கை கடலுக்கு நடுவில் இருக்குது. பொதுவாகவே அந்த கடலோரம் வந்து முதல்ல ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர், அப்புறம் இரநூறு இரநூறு கிலோமீட்டருக்கு வழியே கிடையாது. ஏன்னா இலங்கை கடந்து போயிடும். எல்லை கணக்குகள்லாம் உண்டு. அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன், கட்டாயமாக போடுறேன். அது சாவரன்டி முழு அதிகாரம் முதல் பன்னிரெண்டு கிலோமீட்டர், அதுக்கப்புறம் ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு வந்து அங்கே உள்ள பொருட்களை எல்லாம் நம்ம கடலில் உள்ள பொருட்கள் எல்லாத்தையும் அந்த நாடு தான் எடுத்துக்கலாம்லாம் ஒரு இது இருக்குது. பட் நம்ம நாட்டுக்கும் இலங்கைக்கும் அவ்வளோ தூரம் இல்லை. இது ஒரு முக்கியமான அம்சம். அந்த கச்சத்தீவை தாரை வார்த்து இலங்கை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது அடிப்படை என்ன அடிப்படையில் கொடுத்தாங்கங்கிறது வந்து இப்போ இவங்க சொல்கிறத பார்த்தா காங்கிரஸ் தலைவர்களுக்கு, அதாவது நேருஜியிலேருந்து இந்திரா காந்தி யாருக்கும் அந்த சின்ன இடத்து மேலே அக்கறை இல்லைங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. அதை பற்றி விவரம் எனக்கு இல்லை, அதனால் நான் அதை அதை தீவிரமாக பேசலை. நான் சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, அந்த பகுதி, அந்த தீவு வந்து ராமநாதபுரம் மன்னர் கண்ட்ரோலில் இருந்ததாகவும் அதற்குரிய ரெவன்யூ ரெக்கார்ட் நம்மகிட்ட, அதாவது வருவாய்த்துறை பதிவுகளில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். அப்போ வருவாய்த்துறை பதிவுகளில் இருக்குன்னா அது முதலமைச்சர் கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ டெல்லியிலேருந்து சொல்கிறாங்க கருணாநிதிக்கு, அவர் சிஎம்மாக இருக்கிறாருங்க, சொன்னது இவர் சைலண்டாக போயிருந்துட்டு ஆர்எஸ் பாரதியினுடைய ஆர்கியூமெண்ட் என்னென்னா, எங்கள் தலைவர் வந்து தெருவில் வந்து போராடினார். யோ, நீ ஆட்சியில் இருக்கையில் முதல்ல அதை எதிர்ப்பு தெரிவித்து உடனே அறிக்கை விட்டு எங்களுக்கு இந்த மாதிரி ரா ராமநாதபுரம் மன்னர் கண்ட்ரோலில் இருந்தது, நம்ம இடம் இந்திய இடம், விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவர் ஆட்சியில் இருக்கும்போது எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார் என்றால் அதுக்கப்புறம் அதுக்கும் மீறி டெல்லியில் பண்ணாங்க அப்படிங்கிறது மாநில அளவில் எதுவும் செய்ய முடியாதுன்னு நம்ம ஏற்றுக்கிறோம். அந்த மாதிரி எதிர்ப்பை பதிவு செஞ்சாருன்னு ஆர்எஸ் பாரதியே சொல்ல மாட்டேங்கிறாரு. தெருவில் போய் போராடினார், ஆட்சியை விட்டு வெளியே வந்து டிஸ்மிஸ் பண்ண பிறகு. இது யார்கிட்ட போடுற வேஷம்? உங்களுக்கு தடுக்க முடியுமா முடியாதங்கிறத காட்டிலும் அட்லீஸ்ட் அதை எதிர்ப்பு தெரிவித்து இது வந்து தமிழ்நாடு குள்ளே வர வேண்டியது, ஏன்னா அது வந்து ராமநாதபுரம் மன்னர் கண்ட்ரோலில் இருந்ததுக்கு நம்மகிட்ட ரெக்கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அஃபிஷியல் சேனல்லே நீங்கள் வந்து மத்திய சர்க்காருக்கு அனுப்பியிருக்கலாம், நாங்கள் இதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி. இப்போது பங்களாதேஷோட நதிநீர் ஒப்பந்தம் போடையில் வந்து மம்தா பானர்ஜி சில எதிர்ப்பு அவங்க தெரிவித்தாங்க. அவங்களே கூப்பிட கூப்பிட்டு உட்கார தான் பேசினாங்க. ஏன்னா ரெண்டு நாடுகளுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போடுற பேசும்போதே சம்மந்தப்பட்ட மாநில முதலமைச்சரையும் கூப்பிட்டு வச்சு இதே பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி ஆட்சி, அதுதான் மம்தா பானர்ஜியுடைய ஆட்சியை பற்றி நான் பாராட்டி பேசுகிறேன். பட் அவங்களுடைய மாநிலத்திற்கு தேவையானதுன்னு பேசும்போது தைரியமாக அந்த மாதிரி பேசுனாங்க. அது மாதிரி ஒரு கருணாநிதி எதிர்ப்பு தெரிவித்து கச்சத்தீவு கூட ஒத்துக்க முடியாது, அவருக்கு க அவங்க கவலைலாம் வேறு, கட்சி நிதி சேர்க்கணும், அதுக்கு ஆட்சியில் இருந்தால் தான் முடியும், கழட்டி விட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற பயம். இப்போ வந்து பொம்மைக்கு ஆட்சி, இப்போ எஸ்ஆர் பொம்மை கேஸ்க்கு அப்புறம் டிஸ்மிஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. அதுக்கு முன்னாடி நினச்சா ஆர்டிகிள் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை யூஸ் பண்ணி முந்நூற்றி ஐம்பத்தாறு பிரிவை யூஸ் பண்ணி கழட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பதட்டம் இருந்திருக்கும். அதனால் அவர் உண்மையிலே தமிழக முதலமைச்சராக கருணாநிதி இருந்த பொழுது இந்த முடிவு மத்திய சர்க்கார் எடுக்கும்போது எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தாறுக்குள்ளே சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு முதல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் மீன் பிடிக்கிறதுக்கு தமிழக மீனவர்களுக்கு அதிகாரம் உண்டுன்னு கொடுத்தோம்னா என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். திமுகவுடைய வேஷத்தை, ஏன்னா இவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுகிற மாதிரி நினச்சிக்கிட்டு அவர் தெருவில் இறங்கி போராடினாருங்கிறாரு. ஆட்சியில் இருக்கிற எதுக்கு தெருவில் இறங்கி வேண்டாம், நீங்கள் எதிர்ப்பு பதிவு செய்யலாமே, கோர்ட்டுக்கு போயிருக்கலாம். கோர்ட்டுக்கு ஏன்னா நீங்கள் அதை தான் செய்ய மாட்டீங்களே. இப்போது புயல் நிவாரணம் கிடைக்கலங்கிறதுக்காக கோர்ட்டுக்கு போகிறோம்னு இன்றைக்கி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு ஸ்டாலின். நீங்கள் அப்போவே இது வந்து தமிழ்நாட்டுக்கு சேர்ந்த இடம், இந்தியாவுக்கு சேர்ந்த இடம், விடக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது, சிஎம்மாக இருக்கும்போது எதிர்ப்பை பதிவு செய்திருந்தால் அதற்குரிய நடவடிக்கை அது வந்து மத்திய சர்க்கார் கேட்டுச்சு கேட்கலங்கிறது அவங்க அதை ரெண்டாவது வச்சுக்கிடும். மாநில சர்க்காரோட அதிகார வரம்புக்குள்ளேயாவது நீங்கள் வந்து எதிர்த்து எதிர்த்து நின்றுருக்கலாம். அதை நீங்கள் செஞ்சதாக எந்த பதிவும் இல்லை. இருந்ததுன்னா நீங்கள் வெளியிடணும். ரோட்டில் வந்து ஆட்சி போன பிறகு நாங்கள் போராடணுங்கிறது நீங்கள் தான் மனித மனித சங்கிலி ஆரம்பிப்பீங்க, கையெழுத்து வேட்ட ஆரம்பிப்பீங்க, எம்பி ராஜினாமாக்கள் எல்லாம் உங்கள் பாக்கெட்டில், அதாவது ஸ்பீக்கரை கொடுக்காம உங்கள் பாக்கெட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு வேஷம் போடுவீங்க, எல்லாம் நடக்கும். இது யாருக்கு? இது ஊரை ஏமாத்துறதுக்கு. மக்களுக்கு இன்னுமா புரியாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு படத்தில் வடிவேலு இன்னுமாடா நம்மளை இந்த ஊர் நம்பிக்கிட்டு இருக்குன்னு கேட்பான். அது அவங்க விதி. அதெல்லாம் அந்த காலம். இப்போ மக்கள் வந்து தெளிவாக என்ன நாட்டு நடப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற காலகட்டம் இது. வந்து சோசியல் மீடியா மட்டும் இல்லை, வரும் தலைமுறை முறையினர் வந்து அந்த அளவுக்கு தெளிவானவங்க. அதனால் அப்படிலாம் ஏமாற்றி இருக்க முடியாது. கச்சத்தீவு விஷயத்தில், கச்சத்தீவு விஷயம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமும் திமுக பொறுத்தளவுக்கு அவங்க ஆட்சியில் இருக்கிறது ஆட்சிக்கு பாதகம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஆமாம் சாமி போடுறதுலேருந்து எல்லாம் செய்வாங்க. வெளியே வந்த பிறகு கோஷம் போட்டு எதிர்த்துன்னு அடிக்கிற மாதிரி வேகமாக போடுவாங்க. இப்போ நீட் தேர்வும் எடுத்துக்கிடுவோம். நீட் தேர்வு வந்து மத்திய சர்க்கார் கொண்டு வரணும். நான் நீட் தேர்வு வரக்கூடாதுன்னு சொல்ல வரணும் தான் சொல்கிறேன். திமுக அதில் அந்த முடிவு எடுத்ததில் திமுகவும் இருந்தது மத்திய அரசில். அதை தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இப்போ வந்துட்டு ஒரே கையெழுத்தில் காலி பண்ணிடணும்னு வெட்டி வேஷம் போட்டு நாலு வருஷம் ஓடிடுச்சு. ஆக இது என்னன்னா ஏமாத்து வேலை. நீங்களே ஒரு வேலை செய்துக்கிட்டு மக்கள் எதிர்ப்பு எதிர்ப்பு இருக்குன்னா மக்களை எடுத்து சொல்லணும். வ வரும் தலைமுறைக்கு அது தேவை. நம்ம வந்து நம்ம குழந்தைகளை படிப்படியாக, ஏன்னா நீங்கள் சமச்சீர் கல்வின்னு சொல்லி கீழே இறக்கி விட்டீங்க பிள்ளைகளை, திருப்பி இப்போ முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம கல்வியை மேம்பாடு பண்ணுறதுக்கு என்ன செய்வோங்கிறது அக்கறையானவங்க. நீங்கள் ஓட்டு இப்போ வாங்கணும், துட்டு பார்க்கணுங்கிறதுக்கு தானே நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் இப்படி தான் செய்வீங்க. என்ன இதில் இன்னொன்று என்னென்னா, சிதம்பரம் மாதிரி ஆட்கள்லாம் வந்து மீனவர்களை கைது செய்கிறார்கள், நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு. ஐயோ உமக்கா தெரியாது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் டே நாலு நாளைக்கு ஒருத்தரை சுட்டு கொன்னுட்டாங்கன்னு வந்துக்கிட்டு இருக்கோம். அது இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு அது நின்றுருக்கு. ஏன்னா இவங்க கொடுத்த அழுத்தம், மத்திய அரசு கொடுத்த அழுத்தத்தில் அவங்க இப்போ வந்து கைது பண்ணுற அளவுக்கு போயிருக்காங்க. ஏன் கைது பண்ணுறாங்க அதை நம்ம பார்ப்போம். அதை கருணாநிதி சொன்ன வார்த்தை, நீங்கள் பேராசையில் அங்கே போகிறீங்க அப்படின்னு அப்படிலாம் நான் சொல்ல வரல. நம் மீனவர் தூரம் கம்மி, படகுல நீங்கள் போகிறீங்க, ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் எவ்வளோ தூரம் போனீங்கன்னு தெரியாது. ஆக கடந்து அவங்க எல்லை போயிடுறீங்க. அவங்க எல்லை போனால் அவங்களுக்கு கைது பண்ணுறதுக்கு அதிகாரம் உண்டு. இதுதான் சட்ட யதார்த்தம். சரி, முன்னாடி சுட்டு கொண்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து இந்த அரசு வந்த பிறகு அதை தடுத்து விட்டனர். சரி, அதுக்கும் மேலே அது முழுசாக இம்ப்ளிமெண்ட் ஆச்சான்னு தெரியல. நான் ச ஒரு அஞ்சாறு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி செய்தியில் படித்தேன். இந்த மீனவர்கள் பிரச்சனை அவங்களுக்கு எல்லை தெரியாமல் நடப்பதனால் ஜிபிஎஸ், குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம், அவங்க படகுக்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க, எவ்வளோ தூரத்தில் இருக்கிறாங்க, நம்ம நாட்டை விட்டு எவ்வளோ தூரம் எல்லைக்குள்ளே இருக்குமான்னு காட்டுற மாதிரி கருவி பொருத்தலாம். அதுக்கு வந்து அந்த நேரம் பேசும்போது நாலாயிரம் கோடி ஏதோன்னு சொல்லி எல்லாருக்கும், அதாவது எல்லைகளில் இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இலங்கை எல்லை ஃபுல்லாகவும், அதே மாதிரி அந்த பக்கம் குஜராத்தில், பட் இது தமிழ்நாடு குறிப்பிட்டு பேசுகிற மாதிரி தான் நான் செய்தி படித்தேன். பாகிஸ்தான் எல்லை போகாமல் இதையும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இதுதான் கடல் எல்லை உள்ளது. அந்த பக்கம் பங்களாதேஷ் கொஞ்சம் பங்களாதேஷ் கொஞ்சம் வரும், பர்மா அந்த சைடு. ஸோ இது இந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்து செய்தாங்கனாங்க. அதனுடைய முழு விவரம் எனக்கு இப்போ இல்லை. அந்த மாதிரி ஒரு செய்தி படித்தேன். இந்த மாதிரி அக்கறை எடுத்து செய்து கொண்டிருந்தார் என்பதுதான் என்னுடைய வாதம் இந்த மத்திய அரசு. சரி, நீங்கள் சிதம்பரம் ஏன் ஈவன் திமுக காரங்களும் நம்ம மீனவர்களை பிடிக்கும் போதெல்லாம் ஒன்றும் சொல்ல, பிடிச்சி அவங்க அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி நடக்குது. பிடிக்கவே கூடாது, விட்டுறக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து எல்லையை கடந்து போகும்போது அப்படின்னா அவங்களும் வரலாம்னு சொல்லி சொல்லும்போது அவங்க இஷ்டத்துக்கு நம்ம உள்ளே வருவாங்க. நம்ம விடுவோமா? அது மாதிரி பண்ண மாட்டோம், அலோவ் பண்ண மாட்டோம். அதனால் நம் மீனவர்களுக்கு அந்த எல்லையை கடந்து போகாமல் இருப்பதற்கு இந்த ஜிபிஎஸ் சிஸ்டம்ங்கிறது எல்லாருக்கும் கட்டாயம் வச்சுருக்கணுங்கிற மாதிரி அதை அரசாங்கம் வந்து ஒரு சப்சிடி கொடுத்து கூட பண்ணலாம். அது காசு கொடுத்து வாங்கன்னு சொன்னால் யாரும் மீனவர்கள் அவங்களுக்கு வர வருமானத்தில் அட்வான்ஸ்டு சிஸ்டம்லாம் வாங்குறதுக்கு பணம் இருக்காது. அதுக்கு தான் நாலாயிரம் கோடி செலவழிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீயாக கொடுக்குறது தான் இருக்கும். அது டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. பட் என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி செய்கிறத கேட்கலாம், செய்ய வைக்கலாம், அதுதான் நியாயமே ஒழிய. இப்போ கச்சத்தீவு விஷயத்தை என்னென்னா, இப்போ வந்து இந்த அரசு என்ன சொல்கிறாங்க, காங்கிரஸ் கொடுத்துருச்சுங்க. அப்போ இவங்க இனிமேல் வந்து அதை மீட்கிறதுக்கு உண்டான ஸ்டெப்பை எடுத்து தான் ஆகணும். ஏன்னா பிஜேபி இப்போ அந்த இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களும் இதை மீட்பதற்கான செயல்பாடுகளை செய்ய வேண்டும். ஒருவேளை அப்படி செஞ்சால் திமுக விவரமாக நாங்கள் கோஷம் போட்டுட்டு கச்சத்தை மீட்டே ஆகணும் ஆகணும் ரெண்டு கோஷம் போட்டு ஆ அப்படி மீட்டுட்டாங்கன்னா நாங்கள் சொல்ல போய் தான் மீட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இது இவங்களுக்கு இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற வேலைங்கிறது எல்லா விஷயத்திலும் இருக்கும். ஒரு முடிவு எடுக்க போகிறாங்கன்னா அதுக்கு முன்னாடியே அவர் கருணாநிதி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவார், உடனே செய்தாக வேண்டும்னு. அங்கே பார்க்கும்போது ஆட்சியில் இருக்கும்போது கேட்குறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கேட்டால் சம்பாதிக்க முடியாது. இது வந்து மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்கங்கிறது அவங்களுக்கு தெரியலை. மக்களுக்கு ஞாபகம் வருதுன்னு நினைக்கிறாங்க. இல்லை, மக்கள் ஞாபகம் இருக்கும். அடுத்து சுப்ரீம் கோர்ட் ரீசண்டாக இவர் அவருடைய மகன் உதயநிதி இது சனாதன தர்மத்தை வந்து கொசுவை ஒழிப்பது போல் ஒழிப்போம் அப்படின்னு பெரிய ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டார். விட்டுட்டு அது அதை விட்ரா பண்ணுற மாதிரி அவரும் இல்லை, நான் கரெக்ட் தெரிஞ்சதுன்னு சொன்னோம்னு சொல்லி தைரியமாக அப்போ அதுக்குரிய விளைவுகளை செஞ்சு தான் ஆகணும். கோர்ட்டில் என்ன சொன்னார்னா, நான் வந்து அதை சொன்னதை இப்போ வந்து கேஸை எதிர்த்து நிற்கிறேன், நான் சொன்னேன் அதை செய்ய நிற்கிறேன், ஆனால் வேறு வேறு இடத்துல எனக்கு போடுறது என்னை இப்போவே கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது, அதனால் எனக்கு ஒரே இடத்துல கேஸ் வேறு எங்கேயும் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்னது வந்து மெஜாரிட்டி உள்ள மக்கள் யார் யாருக்கு மனம் முடிஞ்சு அங்கங்கே போடத்தான் செய்வாங்க. இவர் அதனால் எல்லா இடத்துக்கும் நான் போக முடியும். இவர் வாயை விட்டால் பரவாயில்ல, அதை தப்புன்னு உணர்ந்து பேசிட்டா முடிஞ்சு போச்சு. இல்லை நான் அப்படித்தான் இருப்போம்னா போய் அதுக்கு விளைவை செஞ்சு தான் ஆகணும். அவர் உதாரணம் காட்டுறது அர்ணாப் கோஸ்வாமி, அந்த ரிப்பப்ளிக் டிவி அவருடைய எடிட்டரை வந்து ஒரு அவருடைய ஒரு செய்தியில் வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வேகமாக அப்போது எதிர் அவங்களுக்கு எதிர்ப்பானவங்க இருந்தாங்க. அதாவது உத் உத்தவ் தாக்கரே எப்படியா அரெஸ்ட் பண்ணுற ட்ரை பண்ணி பல இடங்களில் கேஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த அப்போது அர்ணாப் கோஸ்வாமி வந்து எனக்கு ஒரே இடத்துல கேஸை நடத்தட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சுப்ரீம் கோர்ட்டும் இது வந்து அவங்களுடைய ஃப்ரீடம் டு ஸ்பீச், அதாவது பேசுவதற்குள்ள பேச்சுரிமையை தடுப்பதாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஒரே இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதில் கேஸ் நடக்கிற மாதிரி வச்சாங்க. அது வேற. இவர் இதை பேச்சுரிமையில் கொண்டு வர, பேச்சுரிமை மக்களை புண்படுத்தும் மாதிரி பேசுகிறது, ஒரு பெரும்பா பெருவாரியான மக்களுடைய நம்பிக்கையை புண்படுத்துவதாக பேசிவிட்டு அதை என் பேச்சுரிமைன்னு சொல்லி ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டுங்கிறது வந்து அடிப்படை உரிமையில் வர்றது. அதில் நீ எப்படி இதை கேஸ் நீ என்கிட்ட வர முடியும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் கொடுத்த கூடல. இப்போ அதை வந்து உடனே அவர் அபிஷேக் சிங் மனு அபிஷேக் மனு சிங்வி இவருடைய லாயர், உதயநிதியினுடைய லாயர் சொல்கிறாரு, நாங்கள் ஒரு முப்பது நாற்பது மத்தியில் தான் பேசணும், என்ன சொல்ல வர்றீங்க, நீங்கள் வீட்டின பூட்டின வீட்டுக்குள்ளே பேசுகிறீங்கன்னா யாரும் கேட்க போகிறதில்ல, உங்களுக்குள்ளே நீங்கள் வேலைக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாலும் உளறிக்கிட்டு இருந்தாலும் யாரும் கேட்க போகிறதில்ல, வெளியே பேசுகிறீங்க அதை அப்படித்தான் சொல்லுவேன்னு சொல்லி திரும்ப திரும்ப பேசுகிறீங்க. அப்போ நீங்கள் அதுக்கு விளைவுகளை சந்திச்சு தான் ஆகணும். அது சட்டப்பூர்வமாக எங்கெங்கே கேஸ் போடுறாங்க எல்லா இடத்துக்கும் நீங்கள் போய் தான் ஆகணும். அது எனக்கும் அர்ணாப் கோஸ்வாமி கொடுத்த சலுகை எனக்கும் கொடுங்கன்னு கேட்கும்போது கோர்ட்டு ஒத்துக்கலை. இப்போ திருப்பி அதுக்கு நீங்கள் அதாவது அடிப்படை உரிமையில் நீங்கள் வர முடியாதுன்ட்டாங்க. ஃபண்டமெ ஏன்னா அடிப்படை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னா நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டு போய் நம்ம அதுக்கு நிவாரணம் கேட்கலாம்ங்கிறது சட்டம், அதை பயன்படுத்த முடியாதுன்ட்டாங்க. இப்போ அப்போ முப்பது நாற்பது மத்தியில் தான் பேசணும்னு இருக்கிறாரு. இப்போ திருப்பி அதை இவங்க வந்து கேஸை கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு சட்டத்துப்படி மாற்றி கேட்குறாங்க. அது நடக்குமான்னு எனக்கு தெரியலை. இவங்களுக்கு நியாயமான வழி ஏதோ வாய் உளறி சொல்லிட்டு இனி அப்படி பேசலைன்னு சொல்லி தப்பிக்கிறது தான் இவங்களுக்கு நல்லதாக இருக்குமே ஒழிய, இப்படியே போய்கிட்டு இருந்தாங்கன்னா இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாங்கன்னா மக்கள் ஓட்டு இவங்களுக்கு கிடைக்கக்கூடாது. அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது, இவங்களுக்கு எதிர்ப்பாக தான் ஓட்டு போடணும். அதுதான் நியாயமானது இருக்கும். இப்போது இந்த திமுக காரங்கள் ரா ஆர் ராஜாங்கெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ தரம் இல்லாமல் பேச முடியுமோ இந்த மாதிரி நம்பிக்கை பேசிக்கிறாரு. இப்போ தேர்தல் வந்தோடனே அதையெல்லாம் சொல்லுவான்னு, என் மனைவி விரதம் இருக்கிறார் ராமருக்காக. என்னையா வேஷம்? அப்போ நீ ஆடுற ஆட்டம் உன் பொண்டாட்டியே கேட்கலங்க. இதே தான் முதலமைச்சர் ஸ்டாலின், அவர் மனைவி கோயில் கோயிலாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இவர் குறை சொல்லிட்டு தலைவர். ஸோ உங்கள் பேச்சை உங்கள் குடும்பத்தாலே கேட்கல, நீங்கள் ஏன் மக்களை போ போய் குறை சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அப்படி கொஞ்சம் யோசிக்க தெரியாதா உங்களுக்கு? நான் அப்படி யோசிக்கிறேன். உங்கள் அதாவது அவங்க கோயிலுக்கு போகிறது இது வந்து நல்ல விஷயம், நீங்கள் அதையே நீங்கள் குறை சொல்கிறது உங்கள் வீட்டிலே உங்கள் சொல்ல கேட்கலையே, நீங்கள் ஏன் மக்களை போய் பேசுகிறோன்னு வாரீங்க? அவ்வளோ யோசிக்க தெரியலையா உங்களுக்கு? அதுதான் உங்கள் நிலமை. நீங்கள் வந்து தேர்தல் வந்தால் ஒரு வேஷம் போடுவீங்க, அப்படியே நாங்கள் வந்து இந்து மத நம்பிக்கைக்கு, எந்த மத நம்பிக்கைக்கும் யாரும் எதிர்ப்பாக பேசக்கூடாது. நம்ம நாட்டில் வந்து பல இந்து மதம் மட்டும் இல்லை, கிறிஸ்தவ மதம் இருக்குது, இஸ்லாமிய மதம் இருக்குது, ஜெயின மதம், எத்தனை புத்தம் நம்பிக்கை இருக்குது. யாருடைய நம்பிக்கையும் யாரும் குறை சொல்வதற்கு யாருக்கும் உரிமையும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது. அதுதான் நம்ம சட்டம். இதில் ஒரு மதத்தை பெருமையாக சொல்லி இன்னொன்று குறை சொன்னால் ஓட்டு கிடச்சுன்னு நினைக்கிறீங்களே, நீங்கள் அப்படி நினைக்கிற மக்களை நீங்கள் மட்டமாக நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அப்படி இன்னொரு மதத்தை குறை சொன்னால் அந்த மதத்துக்காரன் ஓட்டு போட்டுருவான்னு நினச்சிங்கனாலே நீங்கள் அந்த மக்களை வந்து தாழ்வாக குறைவாக மதிப்பிடுகிறீர்கள் என்ற அந்த மாதிரி தவறான எண்ணம் உள்ளவர்கள் எல்லா இடத்துலையும் இருப்பார்கள். அவர்களை திருத்துவது தான் முறையாக இருக்குமே ஒழிய அதை ஏற்றி விடுறதுங்கிறது அரசியல்வாதிகளுக்கு நல்லதல்ல. அது திமுக இது ஒரு கைவந்த கலை, அவர்கள் அதை கைவிட வேண்டும் அரசியலில் நீடிக்க வேண்டும் என்றால் என்பது என் கருத்து. இப்போ தேர்தல் நேரத்தில் அவர் ஸ்டாலின் வந்து மோடிக்கு ஏதோ மூணு கேள்வி கேட்டிருக்காருன்னு இன்னொரு செய்தி படித்தேன். அதாவது தமிழ்நாடு அரசாங்கம் வந்து தமிழ்நாடு மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா நீங்கள் இருபத்தொம்போது பைசா தான் திருப்பி கொடுக்குறீங்க. இவர் என்ன இவர் காலத்து ஏதோ இதுக்கு முன்னாடி ஒரு ரூபா தமிழ்நாட்டில் வசூலாச்சுன்னா ஒன்றாயிரம் ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து செலவழிச்ச மாதிரியும் கொஞ்சம் கேட்குறதுல ஒரு விவஸ்தையாக இருக்கணும். இன்றைக்கி திடீர்னு அவங்க குறைச்சிட்ட மாதிரி முதல்ல இருபத்தொம்போது பைசாங்கிறதே பொய். நீங்கள் ஜிஎஸ்டி வந்து தமிழ்நாட்டில் என்ன வசூலாகுதோ, அதாவது ஸ்டேட் ஜிஎஸ்டி சென்ட்ரல் ஜிஎஸ்டி என்ன வசூலாகுதோ அதே மாதிரி ஐஜிஎஸ்டி தமிழ்நாட்டை சம்மந்தப்பட்டது அந்த பங்கு அங்கே வந்துடும். ஸ்டேட் ஜிஎஸ்டி என்ன வருதோ அது அப்படியே பாதி பதினெட்டு பர்சன்ட் ஒன்பது பர்சன்ட் தமிழ்நாடுக்கு, ஒன்பது பர்சன்ட் மத்திய சர்க்காருக்கு, பன்னெண்டு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் தமிழ்நாட்டுக்கு, ஆறு பர்சன்ட் மத்திய சம தான் கொடுக்குறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் கோடி இந்த வருஷம் வசூலாகிருக்கு அப்படின்னா எல்லா ஸ்டேட்டுக்கும் சேர்த்து அதில் பத்து லட்சம் கோடி கிட்ட வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் போகுதுன்னு அர்த்தம் கிட்டத்தட்ட. ஏன்னா அதில் வந்து அந்த இம்போர்ட்டுக்கு வந்து அந்த மற்ற இதில் வரும். அதில் தமிழ்நாட்டில் என்ன ஜிஎஸ்டி வசூலாச்சோ அதில் பாதி அவங்களுக்கு வருது. அது தவிர்த்து இன்கம் டேக்ஸ், வருமான வரி, corporation tax, corporation corporate tax, corporate டேக்ஸ்னால் கம்பெனிகளுடைய வருமான வரி, இந்த மாதிரி வரிகளுக்கு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து ஸ்டேட்டுக்கு வருது, மீதி ஐம்பத்தெட்டு பர்சன்ட் மத்திய சர்க்கார் போகுது. இதில் இருபத்தொம்போது அப்படின்னா நீங்கள் இருபத்தொம்போது பர்சன்ட் வருதுன்னு சொல்கிறீங்க, அதுவே பொய்யுங்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி சட்டத்தில், அதாவது ஃபைனான்ஸ் கமிஷன் கொடுத்துருக்கிற நாற்பத்தி ரெண்டு பர்சன்டோட உங்களுக்கு கம்மியாக வருதுன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாமே. எதுக்கு இந்த வெட்டி பேச்சு பொய்? நீங்கள் உண்மை பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு யாருக்கும் எதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்டு திரும்ப திரும்ப பொய்யே பேசிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? கொஞ்சம் யோசிக்கணும். இது ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, ரெண்டு பேரிடர், இயற்கை பேரிடர் தமிழ்நாட்டில் வந்து நடந்துச்சு. நீங்கள் எப்படி எந்த லட்சணத்தில் நீங்கள் நிவாரணம் பண்ணீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அதாவது மீடியாவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு மக்கள் பாடாப்பட்டாங்க. நெருக்கடி அதிகமாகனோடனே எம்எல்ஏக்கெல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஆறாயிரம் ரூபா கொடுத்தாதுன்னு தப்புன்னு சொல்லி சென்னையில் கொடுத்தீங்கன்னு சொல்லி தகவல் வந்தது. சரி, ஏதோ அந்த மக்களுக்கு பட்ட கஷ்டத்துக்கு பாதிப்பு அதிகமாக அடைஞ்சு ஒரு ஆறாயிரமாவது அரசாங்கத்து மூலம் கிடைச்சது, அவங்களுக்கு ஒரு நன்மை தான்.
சரி, நீங்கள் வந்து மத்திய சர்க்கார் கொடுக்கல, மத்திய சர்க்கார் கேள்வி உடனடியாக இடைக்கால நிவாரணமாக தொள்ளாயிரம் கோடி கொடுத்தாங்க, நீங்கள் ஒரு பைசா கொடுக்கலன்னு போய் பேசுகிறீங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து அவங்க ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் நீங்கள் என்னென்னு கரெக்டாக செலவு கொடுத்து பேசணும். இதில் மத்திய சர்க்கார் கேட்குறது சென்னையினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு, அதாவது சென்னையில் இந்த மாதிரி வெள்ளம் வடிகிறது எல்லாம் சேர்ந்து சென்னையினுடைய டெவலப்மெண்ட் ஐயாயிரம் கோடி மத்திய சர்க்கார் கொடுத்தா அதுக்குரிய கணக்கு வழக்கு இன்னும் மாநில சர்க்கார் கொடுக்கலங்கிறது நிர்மலா சீதாராமனுடைய ஸ்டேட்மெண்ட், மத்திய நிதி மந்திரியினுடைய ஸ்டேட்மெண்ட்டு. நீங்கள் மத்திய சர்க்கார் என்ன கிராண்ட் கொடுத்தாலும் ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில் கொடுத்தா அந்த வருஷம் முடிஞ்ச உடனே யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட்னு சொல்லி மாநில சர்க்கார் கொடுத்தா தான் அடுத்து கொடுப்பாங்க, அது சட்டம். நீங்கள் என்ன செஞ்சோன்னு கொடுக்காம இருந்தீங்கன்னா எப்படி திருப்பி வாங்க முடியும்? அப்போ உங்ககிட்ட கோளாறு இருக்கணும். ஒன்று, உங்களுடைய நிர்வாகம் வந்து அவ்வளோ கேவலமாக இருக்குன்னு அர்த்தம், உங்களால் என்ன செலவழிச்சுன்னு கொடுக்கணும். இல்லை கோளாறு ரொம்ப இருக்குது, கொடுத்தா மாட்டிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து ஏன் எப்படி கிராண்ட் வந்துருக்குது, அதை என்ன எதுக்காக கொடுத்தோமோ அதுதான் செலவழிங்க. மாற்றி செலவழிச்சா வம்பாய் போயிடும், அதை ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கு அந்த செலவில் கணக்கு வராது, நீங்கள் கடனில் தான் கொண்டு போகணும். அந்த மாதிரி ஆகிப்பாரு. அதாவது மிஸ்யூஸ் பண்ண முடியாது அந்த பணம் வந்து. பத்து வருஷத்தில் தமிழ்நாட்டிற்காக ஸ்பெஷலாக என்ன திட்டம் கொண்டு வந்தீங்க? முதல்ல நான் ஏற்கனவே சொன்னேன், மீனவர்களுக்காக குளோப் அந்த ஜிபிஎஸ் சிஸ்டம் கொண்டு வந்தது அந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்த பிறகு தான் அதை பற்றி பேசி செயல்பாடு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அது எவ்வளோ தூரத்துக்கு இருக்குங்கிறது எனக்கு தெரியாது, அதனால் அதை பற்றி நான் ஃபர்தராக பேசுகிறது நான் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு பேசுகிறேன். தமிழ்நாட்டில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோடு வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது, அதில் எவ்வளவு வந்து இந்த பத்து வருஷத்தில் போட்டது. இது கோயம்புத்தூரில் டிஃபென்ஸ் காரிடார் அதை ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி எத்தனையோ திட்டங்கள் அவங்களும் கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த ஆயிரம் ரூபா மக்களுக்கு கொடுக்குறது இந்த மாதிரி செயல்பாட்டோட உங்களுடைய சாதனைன்னு நினைக்கிறீங்க. அது கொடுத்தது நான் தப்புன்னு சொல்ல வரல. நீங்கள் டாஸ்மாக்கை மூடணுங்கன்னா கெட்டிக்காரங்கன்னு அர்த்தம், அதை நீங்கள் செய்கிறது இல்லையே. ஆனால் தேர்தல் தேர்தல் வேணா சொல்லுவீங்க டாஸ்மாக்கை மூடிடுவோம். ஆரம்பித்ததே நீங்கள் தான், திமுக தான் வந்து இந்த சாராய கடையை திறந்து வைக்கிற வேலையை ஆரம்பித்தாங்க முதல் ஆட்சியிலேயே, ஆரம்ப காலத்தில் எழுபத் எழுபதுகளில். சரி, இப்போது இது நீங்கள் காமராஜ் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற நதிநீர் ப அணைக்கட்டு எல்லாமே காமராஜர் காலத்தில் கட்டினது, இல்லைன்னா பிரிட்டிஷ்காரங்க கட்டின மேட்டூர் அணை. இந்த மாதிரி அதே மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், சேலத்தில் ஸ்டீல் பிளான்ட்டு, நெய்வேலி லிக்னைட், இது ஊட்டியில் அந்த இது ஃபில்ம் ரிலேட்டட் இது சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல திட்டங்கள் காமராஜ் காலத்தில் கொண்டு வந்தார். அந்த மாதிரி நீங்கள் பெருமையாக உற்பத்திக்கு சம்மந்தமாக கொண்டு வந்து ஏதாவது சொல்லுங்களேன்.
சொன்னீங்கன்னா அது இருந்ததுன்னா சந்தோஷப்படலாம். அந்த மாதிரி தீர்க்கமாக அடுத்த தலைமுறை பல தலைமுறைக்கு வேணும்னு நினச்சி செய்கிற ஆட்சியாளர்கள் நீங்கள் இல்லை. சரி, இருக்கட்டும், உடனடி உங்களுக்கு ஓட்டு வேணும், உடனே தேவைக்கு செய்யணும். உடனடி தேவைக்கு செய்கிறதோட நீண்ட கால திட்டமும் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் நல்லது. இதில் பத்து வருஷம் தமிழ்நாட்டுக்கு தனியாக நீங்கள் செய்யலை, நாடு பூரா செய்கிற நன்மைகள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கும் வந்துள்ளது. இலவச வீடு மக்களுக்கு, இது இலவச கேஸ் இணைப்பு, இலவச வீடுனா அதாவது மானியத்தோட மூணு லட்ச ரூபா ஏதோ மத்திய சர்க்கார் கொடுக்குது, மாநில சர்க்கார் கொடுக்குறது எவ்வளோன்னு எனக்கு உண்மையிலே தெரியாது, அவங்களே இதை கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பல திட்டங்கள் அவங்களும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது தொழில் முன்னேற்றத்துக்காக, திருப்பூர் தொழில் முன்னேற்றத்துக்காக நிறையா பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு அதிகப்படுத்துறதுக்கு ரோடு, இது கம்யூனிகேஷன் அதெல்லாம் வந்து மிக அதிகமாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன தமிழ்நாட்டை தனியாக நாடு பூரா செய்கிறோம், தமிழ்நாட்டும் பண்ணியிருக்காங்க. நாடு பூரா செஞ்சுட்டு தமிழ்நாட்டில் செய்யலைன்னா தான் நீங்கள் கேள்வி கேட்கணும். அந்த ரயில்வே துறையில் எவ்வளோ முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. மக்களுக்கு புரியும். மக்கள் நல்ல ஆட்சியாளர்களை பார்த்து ஓட்டு போட வேண்டும் என்பது நமது கோரிக்கை. நன்றி, வணக்கம்.